அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இனி பாஸ்போர்ட் இல்லாமல் பயணம் செய்யலாம். அரபு நாடுகளில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait மன்னருக்கு எதிராக அவதூறு பேசி பரப்பிய குவைத்தி குடிமகனுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை, வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. அடுத்து போலி மருத்துவரை கைது செய்த சுகாதார அமைச்சகம். அடுத்து ஜெலிப் ஷோகில் இடிக்கப்பட போகும் அறுபத்தி ஏழு கட்டிடங்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நகராட்சியின் இயக்குநர் ஜெனரல் மனால் அஸ்பூர் அவர்கள் ஜெலிப் ஷோகில் உள்ள அனைத்து பில்டிங்களின் பாதுகாப்பு தன்மையை உறுதி செய்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறுபத்தி ஏழு பில்டிங்கள் பாதுகாப்பற்றதாக உள்ளது என செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இந்த அறுபத்தி ஏழு பில்டிங்கின் உரிமையாளர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இத்னேன் இஸ்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்கள் காலக்கெடு அளிக்கப்பட்டுள்ளதாக பலதியாவின் இயக்குநர் ஜெனரல் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜெலிப் ஷேக் ஏரியா மட்டும் தனியாக தெரியும். அதுபோல் பங்களாதேஷ் மற்றும் மஸ்ரீகள் தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஜெலிப் ஷேக்கில் வந்து செக்கிங் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்க யாராவது ஜெலிப் ஷேக்கில் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், இனிமேல் பாஸ்போர்ட் இல்லாமல் வெளிநாட்டுக்கு பயணம் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்புவீங்களா? வேறு வழி இல்லைங்க, நம்பி தான் ஆகணும். கல்ஃப் நாடுகளில் முதல் முறையாக பாஸ்போர்ட் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய வசதியை த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. அதாவது துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் டெர்மினல் மூணில் இருநூறு அதிநவீன பயோமெட்ரிக் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கேமரா மூலம் பயணம் செய்பவரின் முகத்தை ட்ரேஸ் செய்து அவர்களுக்கான போர்டிங் பாஸ், இமிகிரேஷன் கிளியரன்ஸ் அனைத்துமே ஒரு செகண்டில் செய்யப்பட்டு அவர்களுக்கு எளிதாக பயணம் செய்யும் வகையில் இப்போ புதிய வசதியை General Director of Identity and Foreign Affairs Dubai launch செய்துள்ளது. முதற்கட்டமாக எமிரேட்ஸ் விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகள் எமிரேட்ஸ் அப்ளிகேஷனில் பதிவு செய்த பின்னர் பாஸ்போர்ட் மற்றும் போர்டிங் பாஸ் இல்லாமல் துபாயிலிருந்து மற்ற நாடுகளுக்கு செல்ல முடியும். அதுபோல விரைவில் இந்த புதிய திட்டமானது சவுதி அரேபியா, kuwait, கத்தார் ஆகிய நாடுகளிலும் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த தகவல், தொழிலாளர் சந்தையில் கண்காணித்து ஒழுங்குபடுத்துவதற்கும் தொழிலாளர் சட்டம் மற்றும் அதன் செயல்படுத்தும் விதிமுறைகளை அமுல்படுத்துவதற்கும் the Public Authority for Man Power தீவிர ஆய்வு பிரச்சாரங்களை kuwait முழுவதும் மேற்கொண்டு வருகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி உரிமம் பெறாமல் வெளிநாட்டவர்களுக்கு மருத்துவம் பார்த்த போலி மருத்துவர்களை சுகாதார அமைச்சகம் மற்றும் Public Authority for Man Power இணைந்து நடத்திய செக்கிங் மூலம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவர்களிடமிருந்து ஏராளமான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களையும் பறிமுதல் செய்துள்ளது. அடுத்த தகவல், இந்தியா இலங்கை போல kuwait நாட்டில் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் எதை வேண்டுமானாலும் இஷ்டத்துக்கு பேசி சோசியல் மீடியாவில் பதிவுகளை போட முடியாது. ஏன் நம்ம பொது வெளியில் வீடியோ எடுப்பதாக இருந்தாலும் அதுலேயும் கவனம் வேணும். நம்ம வீடியோ எடுக்கும்போது அதில் யாரையாவது தெரியாதனமாக நம்ம வீடியோவில் அவங்க முகம் வந்தாலும் பிரச்சனை தான். என்ன ஏன் வீடியோ எடுத்தேன்னு சொல்லி நம்ம மேலே வந்து வழக்கு பதிவு செய்ய முடியும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டான நாடு தான் kuwait. இப்போ ஏன் நான் இந்த சொல்கிறேன்னா, அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி ஒரு குவைத்தி குடிமகன் kuwait மன்னரை அவமதித்து சோசியல் மீடியாவில் பதிவுகளை போட்ட காரணத்தினால் அந்த குவைத்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ குற்றவியல் நீதிமன்றம் சபா சன, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. அதனால் குவைத்திற்கு work visa, visit visa, family visit visa, tourist visa இப்படி எந்த விசாவில் நீங்கள் குவைத்திற்கு வந்தாலும் குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ செய்தால் மட்டுமே எந்தவித முஷ்கில் இல்லாமல் நம்ம ரிட்டர்ன் ஊருக்கு போக முடியும். அதனால் சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடும்போது அதிக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. அதுபோல் மிக முக்கியமான அந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினேழாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க kuwait dinar rate பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து kuwait அல்மலா ரேட்டுங்க. அடுத்து kuwait gold rate பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தொம்போது தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தாறு தினார் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.